இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது ஃப்ரீடம் மானுமெண்ட்டோட ஒரு செயற்கையான ஒரு சிலை தான், சரிங்களா? இதுவே அழகாக இருக்கும்போது ஒரிஜினல் சிலை எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். பாருங்க. ரிகாவுடைய one of the most visited places இதுதான். ரிகா வந்துட்டு இதை பார்க்காம போனால் மிகப்பெரிய ஒரு பாவ செயல், மிகப்பெரிய ஒரு குற்றம் அது. லாட்வியா சுதந்திரத்துக்காக பாடுபட்டு பல போர் வீரர்கள் தங்களோட உயிரை தியாகம் பண்ணாங்க. அதை ஞாபகார்த்தமாக தான் இந்த சிலையை வச்சுருக்காங்க, இந்த மானுமெண்ட் வச்சுருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. காற்று ரொம்ப வேகமாக வீசுதுங்க, நிற்க முடியல, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வீசுது. இது ஒரு ரெஸ்டாரண்ட், கலோனேட் அவர் ஸ்டோரிஸ். சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கீழே தள்ளுதுங்க, அப்படியே அடிக்கிற வேகத்தில் கீழே வந்துடும் போல, அந்த அளவுக்கு வேகம் அடிக்குது. எல்லா சைட் சீயிங் பிளேஸும் இதை சுற்றியே இருக்குங்க. மெயின் சைட் சீயிங் பிளேஸ் இங்கே இருக்குது பாருங்க. இந்த வாய்க்காலில் சீகிள்ஸ் சண்டை போட்டுட்டு அவங்க டெரிட்டரியை காப்பாற்றிக்கிறாங்க. இதுதான் நீங்கள் பார்க்குற அடுத்த மானுமெண்ட், நேஷ்னல் ஒப்பேரா. எல்லா ஒப்பேரா எல்லாமே இங்கே தான் நடக்கும். மியூசிக்கல் ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடத்துவாங்க. ரிகாவுடைய one of the most iconic monuments, இல்லை ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பில்டிங் அது நேஷ்னல் ஒப்பேரா. மக்கள் ரொம்ப இசையை விரும்பி கேட்பாங்க, எஸ்பெஷலி ஓப்பர் மியூசிக். அவங்க ரொம்ப நேசித்து ரொம்ப ரசித்து கேட்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்குன்னு ஒரு பில்டிங்கை ஒதுக்கி வச்சு நிறையா கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த பூக்கள் பாருங்க, அழகா இருக்கு. இலைகள் இருக்குது, ஆனால் இலைகளை விட பூக்கள் தான் அதிகமாக பிரகாசமாக இருக்குது.
இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. காற்று அதிகமாக வீசுறதுனால இந்த யாரும் வெளியே உட்காந்து சாப்பிடல. இங்க பாருங்க, நிறைய சிட்டுக்குருவிகள். இந்த மாதிரி சிட்டுக்குருவிகள் நான் பார்த்தே கிடையாது ரொம்ப நாளுக்கு அப்புறம். சிட்டுக்குருவிகள் அப்புறம் புறாக்கள் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க. அப்புறம் இதோ பறவை இருக்குது. அந்த பறவை பேர் என்னன்னு தெரில. நம்ம ஊரில் நான் அவ்வளோ பார்க்க முடியலங்க. நம்ம ஊரில் சரியாக சிட்டுக்குருவியில் பார்க்க முடியல. ஆனால் இங்கே பாருங்க, எவ்வளோ குருவி இருக்குங்க. நம்ம நாட்டில் வந்து அழிஞ்சு வர இனங்களில் சிட்டுக்குருவியும் ஒன்று. ஆனால் இத்தனை சிட்டுக்குருவியில் ஒன்றா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. யாரோ உணவு போட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளோ ஹாப்பியாக சாப்பிட்றாங்க எல்லாம் ஒற்றுமையாக. ஒரு புறா மட்டும் வெள்ளை புறா இருக்கு. வா, எவ்வளோ குருவி பாருங்க, சிட்டுக்குருவிங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. நான் சின்ன வயசில் சிட்டுக்குருவிகளை பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் ஊரில் சிட்டுக்குருவிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிச்சு. வருத்தமான விஷயம்தான். அதுக்கு நிறைய காரணம் சொல்கிறாங்க. உண்மையான காரணம் என்னன்னு தெரில. பாருங்க, காற்று ஒரு பார்க் மாதிரி டிசைன் பண்ணி இந்த வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்கால் பக்கத்தில் நிறைய மானுமெண்ட்டை வச்சு அழகுபடுத்திருக்காங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்டாக இருந்தால் வந்து இந்த வாய்க்கால் பக்கத்தில் ஒரு 10 நிமிஷம் நின்னா போதுங்க. இந்த பறவைகளை பார்த்தோன்னே எங்களுடைய எல்லா ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் காணாமல் போயிடும். ரொம்ப தைரியமாக பறவைங்க. நம்ம கிட்ட போனாலும் போகாது, கிட்ட போனாலும் பறந்து போகாது, அப்படி தைரியமாக நிற்கும். ரொம்ப பிடிச்சமான பறவை ஆக்சுவலாக எனக்கு சீகல். நான் ஒரு புக்கு படித்தேன் ஆக்சுவலாக, சின்ன வயசில் ஒரு புக்கு படித்தேன், லிவிங்ஸ்டன் சீகல்னு ஒரு புக்கு, ஜோனத்தான் லிவிங்ஸ்டன் சீகல்னு சொல்லிட்டு. ரொம்ப அருமையான புக்குங்க. அந்த பேர்டை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் ஆத்தர். அந்த ஆத்தர் சொல்லியிருப்பார், ஒரு பறவை மட்டும் தைரியமாக பல பவுண்டரிஸ் கிராஸ் பண்ணி போகும். அதுதான், அதில் தான் எனக்கு சீகல்ஸ் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு ஆக்சுவலாக எனக்கு. இங்க பாருங்க, அழகான சிலை ஒன்று இருக்குது.
ஒரு ஃபேமிலி ஸ்டாச்சு மாதிரி இருக்குது. இந்த சிலைகள் மூலமாக அவங்க சொல்ல வர்றது அவங்களோட கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், அவங்களுடைய வரலாறு தெரிஞ்சுக்கலாம். இந்த குரல் கொஞ்சம் வந்து மாறுபடும், ஏன்னா குளிர் காரணமாக என்னால் சரியாக வார்த்தையில் உச்சரிக்க முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. பாருங்க, இங்கே ஒரு சிலை இருக்குது. இதுதாங்க நேஷ்னல் ஒப்பேரா. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த இடம் ரொம்ப ரிகாவுடைய பஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குங்க. அதனால் கனெக்டிவிட்டி பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட்டு அந்த பஸ்லேருந்து இறங்கி அப்படியே ஒரு 500 மீட்டர் வந்தோம்னா இந்த இடத்த பார்க்கலாம். நல்ல கனெக்டிவிட்டி, சிட்டி ஃபுல்லாக நல்ல கனெக்டிவிட்டிங்க, வெல் கனெக்டட். இன்னும் ஸ்ப்ரிங் வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக பூக்கள் பூத்து இன்னும் வேறு மாதிரி இருக்கும் இந்த இடம். பாருங்க, பில்டிங்ஸ் தான் எல்லாம் பழைய பில்டிங்ஸ் தான், ஆனால் அழகாக இருக்குது பாருங்க. பல வருஷமாக அப்படியே இருக்கு. 10th April event ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. 10th, 11th, 13th, திரும்ப மே மாதம் 3rd மே, அப்புறம் 11th June, இந்த நாட்களில் இந்த ஒப்பேரா வந்து ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதான் வந்து போஸ்ட் விட்டுருக்காங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது. இப்போ ஸ்டாச்சுஸ் பார்க்கலாமா? பாருங்க, ஜூம் பண்ணியிருக்கேன். யூரோப் முழுக்க பார்த்தீங்கன்னா மக்கள் இசைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தேட்டர் ஆர்டிஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதனால் அந்த கலை இன்னும் அழியாமல் இருக்குங்க. இதுதான் லாட்வியாவுடைய தேசிய கொடி. ஸோ இதோட என்னுடைய லாட்வியா ட்ரிப்பை வெற்றிகரமாக முடித்து விட்டேன். இப்போ கரெக்டாக இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் பஸ் இருக்குது லித்துவேனியாவுக்கு. லாட்வியாலேருந்து ஏறக்குறைய ஒரு 250 கிலோமீட்டர் தூரத்தில் நான் போகிற ஊர் வில்னியஸ் இருக்குது. அதாவது லித்துவேனியானுடைய தலைநகரம் வில்னியஸ் இருக்குது. அதுக்கு போகிறேன். ஏறக்குறைய 2 நாட்கள்.